ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Suriya Vlogs. இன்றைக்கி ஒரு ஆச்சரியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது Singapore ஓட ஒரு பார்க்கில் இருக்குங்க. Garden by the வே அப்படின்ற பார்க்கில் இருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஆர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக ஆச்சரியமாக இருக்குங்க. நீங்கள் தூரந்து பார்க்குறதுக்கு ஒரு ஓவியம் போல் இருக்கும், கிட்ட போய் பாருங்கள். ஸோ இது வேஸ்ட்டு ஒயருங்க. அந்த ஒயரை எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரு ஓவியம் போல், ஒரு உருவம் போல் அழகாக பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தாங்க. இந்த ரேடியோ, எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த டிவைசஸை வச்சு இது பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு ஓவியம் போல் அழகாக இருக்கும். இது இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். வாட்டர் பாட்டில் மூடி தாங்க இது. நல்லா கிட்ட போய் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நானே பார்க்கும்போது ஓவியம் போல் இருக்கே அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா ஆச்சரியப்பட்டு போனேன். இது டேப்லெட்டுங்க, மாத்திரை, மருந்து மாத்திரைங்க. அதை வச்சு ஒரு அழகான art எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து இது பார்த்திங்கன்னா என்ன ஆச்சரியப்பட்டு போவீங்க. கடையில் விற்கிற அந்த பாப்கார்ன் பாக்கெட்டு, அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் இருக்குது பாருங்கள், அதிலிருந்து கட் பண்ணி எடுத்த கவருங்க இது. இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட்டு கவர்லாம் கட் பண்ணி கட் பண்ணி அழகாக டிசைனாக ஒரு art மாதிரி பண்ணியிருக்காங்க, ஒரு ஓவியம் போல். இது நீங்கள் நல்லா பாருங்கள். கிளாத்துங்க, வேஸ்ட்டு துணி இருக்குல்ல, இந்த துணியை கட் பண்ணி ஒரு ஓவியம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறதுக்காக அந்த ஜீன்ஸ் இருக்குது பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட்டு அந்த ஜீன்ஸை வச்சு அழகாக ஒரு ஓவியம். இதையும் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேப்பர், வேஸ்ட்டு பேப்பர் தாங்க. வேஸ்ட்டு பேப்பரு, துணி, பிளாஸ்டிக் கவரு இதெல்லாம் வச்சு எவ்வளோ அழகாக ஒரு art பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், நல்லா பாருங்களேன். அந்த ஜிப்பு துணி இருக்குங்கள, ஜிப்பு, அதிலிருந்து எப்படி ஓவியம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். துணி, பேப்பரு, அட்டை, வேஸ்ட்டு பொருளை வச்சு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது போன்ற பல வீடியோக்களை இன்னும் நான் அப்லோட் பண்ணுவேன். So stay tuned.